This ad video sponsored by SBO Digital Marketing. நீங்கள் வீட்டில் இருந்தே வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை வேலைக்கு போய்கிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கான பிளாட்ஃபார்ம் தான் இது. இந்த பார்ட் டைம் ஜாப் மூலியமாக உங்களால் தினமும் எக்ஸ்ட்ரா ஏர்ன் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு 1 hour work பண்ணுறது மூலியமாக 8,000 to 20,000 வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். ஒர்க் ஃப்ரம் ஹோமில் ஏர்ன் பண்ணனாலும் நமக்கு ஒரு பயம் வரும், ஃபேக்காக இருக்குமோ அப்படின்ட்டு. இவங்கக்கிட்ட கஸ்டமர் கேர் சப்போர்ட்லேருந்து, டெக்னிக்கல் சப்போர்ட்லேருந்து, ஈவன் தோ அவங்க மேனேஜ்மெண்ட் வரைக்கும் எல்லாமே நல்லாயிருக்கு. அதனால் மட்டும்தான் இந்த ஜாப்பை உங்களுக்கு யூஸ் ஆகும் நாங்கள் இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோவில் ஒரு மிஸ்டீரியஸான ஸ்டோரி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல போகிறது வந்து கண்டிப்பாக நம்பக்கூடிய விஷயம், அதே மாதிரி உண்மையான விஷயம். திருவண்ணாமலைன்னு எடுத்துக்கிட்டாலே நமக்கு எப்படி அண்ணாமலையார் பரிட்சமானவரோ அதே மாதிரி திருவண்ணாமலையை சுற்றி வாழக்கூடிய, இதுக்கு முன்னாடி வாழ்ந்திருந்த, இப்பையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்க சித்தர்கள்னால் அவ்வளோ மரியாதைங்க. ஏன் அப்படின்னா இது இந்த பவரெல்லாம் ஸ்டிமுலேட் பண்ணி விடுறதுக்கு வந்து சித்தர்களும் ஒரு காரணமாக இருக்கிறாங்க. சிவபெருமான் மேலே முழுமையான நம்பிக்கையோட முழுமையான அருள் கிடைச்சி அந்த இடத்துல இருக்கிறாங்க. ஸோ அவங்கள நம்ம கண்டிப்பாக வணங்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த மாதிரி திருவண்ணாமலைக்கு முதல் முதல்ல வந்த சித்தர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பாக தெரியாதில்ல. அவரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா கண்ணப்பன். இவர் வந்து 1970s Rayavellore அப்படின்ற ஒரு ஊரில் பிறக்கிறாரு. இளம் வயதிலேயே வந்து சிவபெருமானோட அருளால் நல்ல பயிலக்கூடிய சக்திகளையும் நல்ல மெமரி பவருக்கு நிறைய பாடல்களை படிக்கிறாரு, பாடுறாரு, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாரு. சரியான சிவபக்தன், சிவபிக்தன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வளர்கிற காலகட்டத்துக்கு வரைக்குமே அப்படியே தான் இருக்கிறாரு. வளர்ந்ததுக்கப்புறமா எந்த வகையான சுகங்களையும் அனுபவிக்காமல் சீக்கிரமாகவே இளம் வயதிலேயே வந்து துறவு பூண்டார். அப்படின்னா என்னென்னா, பல விதமான சிவஸ்தலங்களை போய் வந்து பார்க்குறதாங்க அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். இளம் வயதிலேயே அந்த மாதிரி அருள் கிடைக்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டமாக போய் அங்கே இருக்கிற சிவன் கோயிலை போய் பார்த்து ரசித்து ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு வராரு. இறுதியாக அவர் எங்கே கால் வைக்கணும்னு நினைக்கிறாருன்னா திருவண்ணாமலைக்கு தான். அந்த திருவண்ணாமலையில் அப்படி என்ன தான் இருக்குன்னு அவரை பார்த்து வந்தப்போ சிவபெருமானை பார்த்து வியந்த இடம் தான் திருவண்ணாமலை. அதே மாதிரி இவர் ஏன் வந்து முதல் சித்தராக காணப்படுறாரு அப்படின்னா, ஃபைனலாக வந்துட்டு இங்கே வந்துட்டு அவர் எங்கேயுமே போகணும்னு நினைக்கல, இங்கேவே வந்துட்டார். அவர் ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு ஹையஸ்ட் நிலமையில வந்து தவம் இருக்கிறாரு. அதெல்லாம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்ங்க. நம்ம வந்து வேண்டிப்போம், சில இதெல்லாம் செய்வோம். ஆனால் நம்ம அந்தளவுக்கு பீக்கில் போய் தவம் பண்ணுவோமான்னு கேட்டால் டவுட்ஃபுல் தான். அப்படி ஒரு கட்டத்துக்கு மேலே கான்ஷியஸ்னஸே இல்லாமல் தவம் இருக்கக்கூடிய அவருக்கு வந்து யார் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம கண்களுக்கெல்லாம் அன்பாக விளங்கக்கூடிய அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனுமே இவங்களுக்கு வந்து காவலாக இருந்திருக்கிறாங்க. காவலாக எப்படி டைரெக்டாக வந்து இருந்தாங்களான்னு கேட்டால் கிடையாது. இரண்டு புலிகளாக அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் இரண்டு புலிகளாக வந்து இந்த கண்ணப்பன் சித்தருக்கு வந்து காவலாக இருக்கிறாங்களாம். இவர் வந்து யாராவது மக்கள் வந்து விரும்பி பார்க்கணுன்னு நினைக்கிற போது அந்த ரெண்டு புலிகளும் வந்து வழிவிடுமாமா. எந்த மனித மானிட பிறப்புக்கும் வந்து அந்த புலிகள் வந்து எந்த தொந்தரவும் பண்ணதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவரோட பிக்சர் போர்ட்ரேட் பண்ணும்போது கூட சித்தர் சென்டரில் உட்காந்துருப்பார், அந்த ரெண்டு புலிகள் வந்து பக்கத்தில் இருக்கும். நான் அந்த ஃபோட்டோவையும் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இதெல்லாம் கேட்கும் போது ரொம்ப ரொம்ப மிஸ்டீரியஸாக இருக்குது. Because சில பேர் நம்புவாங்க, சில பேர் நம்ப மாட்டாங்க. ஆனால் நம்புறவங்களுக்கு கண்டிப்பாக இதை கேட்கும் போதே புல்லரிச்சிருக்கும். ஏன்னா நம்மளோட விஷயத்தை காது கொடுத்து கேட்டு அண்ணாமலையார் இறங்கி வருவாருன்னு நம்ம பல கதைகளில் பார்த்துருப்போம். ஒரு தன்னோட பக்தனுக்காக அவர் செய்கிற தவத்துக்காக அவருக்கு வந்து கூட ஒரு காவலனாகவே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்திருக்காங்க அப்படின்னும் போது இது ரொம்ப ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். அதே மாதிரி இந்த திருவண்ணாமலையோட எத்தனை சித்தர்கள் இருந்தாலும் இவர்தான் முதல் சித்தர் அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய பெருமை நமக்கு எப்பயுமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.